Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். திமுக ஆட்சியில் காவல் நிலையத்திற்கே பாதுகாப்பு இல்லை என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
யார் அப்படின்னு கிடையாது. யார் சொல்கிறது? காவல்துறைக்கு போய் காவல்துறை அதிகாரியை சொல்கிறாங்களா? அப்படிலாம் கிடையாதும்மா. காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லாதியா? அவங்களாம் வந்து வேலைக்கு வராங்க, தைரியமாக நைட் டியூட்டி பார்க்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிலாம் கிடையாது. பாதுகாப்பு இல்லைன்னா வாழவே முடியாது இங்கே தமிழ்நாட்டில். பாதுகாப்புலாம் இருக்குது. பெண்கள் நடக்கிறாங்கன்னா தைரியமாக எப்படி நடக்கிறாங்க இல்லையா? தைரியமாக நடக்கிறாங்கன்னா பாதுகாப்பு இருக்கவே தான் நடக்கிறாங்க. நம்மளுடைய பாதுகாப்பு நம்ம கையில் தான்மா. காவல்துறையும் கொஞ்சம் ஒத்துழைக்கிறாங்கன்னா நம்மளும் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். அப்போ தைரியமாக இருக்கணும். அதெல்லாம் ஒன்றும்.
எடப்பாடி எடப்பாடின்றாரு. எடப்பாடி தனியாக வந்து உனக்கு ப்ரொடெக்ட் பண்ணுவாரா?
அவர் வந்து பாதுகாப்பு கொடுப்பாராமா?
கொடுப்பாரா? பேசுவார், கொடுப்பாரா?
கொடுத்துருக்காரா?
நம்மளை நாம தாம்மா பாதுகாத்துக்கணும். அரசியல் இதெல்லாம் கொண்டு வரவே கூடாது.
அரசாங்கம் என்னமா பண்ணும்?
சொல்லுங்க, எல்லாருக்கும் பாதுகாப்பு இருக்குது. எல்லாரும் சேஃபாக தான் இருக்கும், நல்லா தான் இருக்கும். பாதுகாப்பு நம்ம கையில் தான் இருக்குது.
இங்க பாருங்க,
நாம தேவையில்லாத இடத்துக்கு தேடிக்கின்னு போகிறது, நாம நம்ம வயசை உணர்ந்து எந்த இடத்துல போனால் போகக்கூடாது, 10 மணிக்கு மேலே தனியாக போகக்கூடாதுன்னு எப்படி சொல்லி வச்சுக்கிறோம். பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்துக்குன்னா கண்டிப்பாக பிரச்சனை வராது. மீறி எங்கேயோ ஒரு பிரச்சனை எங்கேயோ ஒன்று நடக்கலாம், தவறு நடக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாதுங்கன்னா அதுக்கு அரசாங்கம் பொறுப்பேற்கவே முடியாது. நாம தான் பொறுப்பு.
அரசாங்கம் பொறுப்பு இல்லை, நாம தான் நமக்கு பாதுகாப்பு.
அரசாங்கம் நம்ம கூடவே வந்து நம்மளை பாதுகாத்துன்னு இருக்குமா? பார்த்துக்குமா? கிடையாது.
எல்லா இடத்துக்கும் போலீஸ் வருமா?
நாம பாதுகாக்கணும்.
எல்லா இடத்துக்கும் அரசாங்கம் வருமா?
நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும்.
அது எப்படிக்கா காவல்துறைக்கே எப்படிக்கா காவல் போட முடியும்? அவங்களுக்கே எப்படி காவல் போட முடியும் சொல்லுங்க? நம்மளுக்கு காவல் பண்றது அவங்க வேலை, அவங்களுக்கு எப்படி காவல் பண்றது சொல்லுங்க? அதெல்லாம் சும்மா எதுன்னு சொல்றதுன்னு சொல்லுவாங்க, அதை எதுவும் காதுல வாங்க மாதிரி இருக்குல்ல, சரிங்களா? இருக்கு எல்லாம். அவர் எதுக்காக சொல்றாரு நம்மளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? எது வதந்தி காட்டலாம், சரிங்களா? இப்போ இன்னொருத்தர் வேற வராரு, அவருக்காக சப்போர்ட் பண்ணி பேசலாம், சரிங்களா? எங்கிட்ட இருந்தாலும் ஏதோ நல்லதுக்கு நல்லது.
என்ன நாக்கில் நரம்பு இல்லைன்னாக்கா எது வேணாலும் பேசலாம்லாம் பேசக்கூடாது. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அங்கங்கே அதாவது நடக்க வேண்டியது கரெக்டாக தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸ்டேஷனுக்கே போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அவங்களுக்கு யார் பாதுகாக்கிறது? அப்போ காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அவங்கள யார் தான் பார்த்துக்கிறது? மக்களை பார்த்துக்கிறதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுன்றும் அது எப்பயுமே உள்ளது தான். அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைனாக்கா இது எந்த வகையிலன்றது ஒன்றுமே அவர் தெரிஞ்சு பேசுகிறாரா? இப்படிலாம் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. கரெக்டாக தானே வச்சுருக்காங்க. அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. இது ஏதோ நம்ம அந்த அரசியல் ரீதியாக ஏதாவது பேசணுமேனு சொல்லி இது ஆர்வ கோளாறுல பேசுகிறது தான். அதுதான் கெட்ட பழக்கம் எல்லா அரசியல்வாதிட்டையும் நான் சொல்கிறேன். பொதுவாக எல்லாருக்கும் சொல்கிறேன். இவர் வந்தாலும் அதை தான் சொல்லுவார், அவர் வந்தாலும் இதை தான் சொல்லுவார். அந்த வகையில் திமுகவை பொறுத்தவரை அவங்க அந்த மாதிரி எப்பயுமே சொன்னது கிடையாது. பாதுகாப்பு இல்லை, திருடர்கள் ஜாக்கிரதை எல்லாம் இவங்கெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க அவங்க. ஏன்னா எல்லா நிலவரமும் தெரியும். அவங்க வந்தாக்கா அவங்க அந்த அதை சொல்லி அவங்க அடிக்கடி அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறாங்க, பாதுகாப்பு இல்லை. என்ன என்ன பாதுகாப்பு, என்ன குறைச்சல்ன்றேன்.
இப்போ நெடுக்காக வரதான் நான் கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் நான் சைக்கிளில் காலையிலையும் வர்றேன், இப்போ நைட்லேயும் போயிட்டு இருக்கேன். அவங்க வேலையை கரெக்டாக தான் அவங்க பார்க்குறாங்க. பாதுகாப்பு இல்லாமல்லாம் கிடையாது. ஏதோ சொல்லணுமேனு சொல்லக்கூடாது, கொஞ்சம் அதை கொஞ்சம் திருத்திட்டா நல்லாயிருக்கும் சில விஷயங்களை.
பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசுவாங்க. இப்போ இந்த ரோட்டில் வர்றதுன்னா உட்காந்துருக்க தனியாக இது எல்லாரும் வராங்க, பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, வண்டி பாட்டு போயிட்டு இருக்கு, எவ்வளோ லேடிஸ் வராங்க. இப்போ அவங்களாம் பாதுகாப்பு இல்லாமையே வராங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்களா வீக் டைமில். அதெல்லாம் நாம் சொல்லக்கூடாது.
அதெல்லாம் கிடையாது.
கட்சின்னு பேசாத, நீ பொதுவாக என்னை பற்றி யோசிச்சு பேசுமா. நீ எந்த தைரியத்தில் வந்து மைக் பிடிச்சிட்டு எங்ககிட்ட வந்து பேசுகிற? அப்போ தைரியம் இருக்குல்ல, உன்னால் முடியும், உன்னால் முடியும் நீ நினைக்கும் போது ஒரு ஒருத்தனும் அப்படின்னு நினைச்சா தப்பே இல்லை, தப்பு வராது.
அப்போ யாரையுமே குறை சொல்லாம விட்டுட்டு நம்ம நம்மளே பார்த்தா
குறை சொல்லக்கூடாது. நமக்கு நாம தான் பாதுகாப்பு, நம்ம கிட்ட இருக்க நம்ம தைரியம் தான்.
ஆனா இப்ப பாதுகாப்பு நல்லா தான் இருக்குமா, குறை சொல்ற மாதிரி இல்லவே இல்லை. பாதுகாப்பு நல்லாவே இருக்கு, தைரியமா இருக்கிறோம்.
அடுத்தவங்களுக்கு குறையே சொல்லக்கூடாது, அதுவும் அரசியல்வாதியே சொல்லக்கூடாது.
இப்போ சொல்லக்கூடாது. அதே மாதிரி இப்போ வந்து நான் எங்க வீட்லயே வந்து எல்லாரும் அந்த காலத்துல நாங்களே காலேஜ் படிச்சுட்டு வந்தவங்க தான். அந்த காலத்துல நம்ம இப்பவும் இருக்கிறோமே தவிர பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்போ நல்லாவே இருக்குது, எல்லாமே சேஃபாக தான் இருக்கிறோம். குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
இல்லை, அப்படி எதுவுமே இல்லை. என்னை பொறுத்தவரையும் அப்படி எதுவுமே இல்லை. முன்னோட இப்போ எவ்வளோ கம்மியாக இருக்குது, சரிங்களா? அது முன்னெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. பொண்ணுங்க செயின் அடிக்கிறது, கற்பழிப்பு பண்ணுறது, பொண்ணுங்களை தூக்கிட்டு போகிறது. இப்போ ஐயா வந்ததுலேருந்து அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எதுவுமே கிடையாது. எது நியூஸாவது இப்போ வருதா பார்த்தீங்களா? செயின் அடிக்கிறது, கொலை எதுவும் இருக்கா? இல்லை. அவர் சும்மா வதந்தி கலப்பு விட்டுறதுக்கு அது நம்ம பொறுப்பாக முடியுமா சொல்லுங்கள்? பொய் சொல்லலாம், ஒரு அளவோட சொல்லலாம். எதுவுமே இப்போ முன்ன இருக்க மாதிரி இப்போ நடக்கிறது இல்லை எதுவுமே. அது மக்களுக்கு தெரியும் நடக்குதா இல்லையான்ட்டு. கரெக்டாக்கா? இருக்கு, கண்டிப்பாக இருக்கு.
பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லாத ஜனங்க வாழ முடியாது. பாதுகாப்பு இருக்குது. சில இடத்துல வந்து பிரச்சனை நடந்தால் அது வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ல முடியாதும்மா. நம்மளும் வந்து ஜனங்களும் காவல்துறைக்கு ஒத்துழைக்கணும். எப்படின்னா நம்மளை பாதுகாப்பாக போகணும். அது நம்ம பாதுகாப்பு இல்லைன்னா வாழவே முடியாது உலகத்தில். பாதுகாப்பு இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். காவல்துறை முடிஞ்ச அளவுக்கு அவங்க செய்கிறாங்க. அவங்களால செஞ்சதை முடிஞ்சதை அவங்க அந்த பணியை இது பண்ணுறாங்க. அது மீறியும் தப்பு நடக்குதுன்னா அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. எவ்வளோ பரவாயில்லம்மா, மற்ற இடத்துல நடக்கிறத விட இங்கே பரவாயில்ல தமிழ்நாட்டில். அப்படி ஒன்றும் அந்த அளவுக்குலாம் அசம்பாவிதம் நடக்கலை. அதுதான் நான் சொல்லுவேன். போகிறாங்களே, போகிறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, பொம்பளைங்க ஆம்பளைங்களாம் இப்போ அப்படி கிடையாது. தைரியமாக படிச்சிருந்தா எங்கே வேணாலும் எப்போ வேணாலும் நம்ம பாதுகாப்புக்கு நம்ம பெண்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம பார்த்துக்கணும். அதனால் போய் ஐயோ பின்னாடியே ஒரு ஆண் வரான் நம்ம பயம், அப்போ அது அந்த காலம். இப்போல்லாம் அப்படிலாம் கிடையாதும்மா. ஆண் பெண்ணு சரிக்கு சமம். அவங்க செய்கிற வேலையை தானே பெண்களும் செய்கிறாங்க. இன்னும் கேட்டால் பெண்கள் அதிகமாகவே உழைக்கிறாங்க. அதனால் பாதுகாப்புலாம் இருக்குது. இருந்துட்டு தான் நைட்டில் போயிட்டு வராங்க ஜனங்க. போய் வேலை செய்யுதா இல்லையா? இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க எவ்வளோ பசங்க போய் நைட்டில் போய் கம்ப்யூட்டரில் உட்காந்து வேலை செய்கிறாங்கல்ல. நல்லா பாதுகாப்பு இருக்குது.
பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு தனியாக போகக்கூடாதுன்னா அதை நாம் அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த இடம் வந்து சேஃப் இல்லை, போகாதீங்க, தவிர்த்துக்கோங்கன்னா ஏதோ ஒரு தைரியத்தில் போகிற பிள்ளைங்க தான் தவறான இதில் போய் மாட்டிக்கிதுங்க.
நாமும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், நம்மக்கிட்டே அந்த இது இருக்கணும். பாதுகாப்பாக எல்லா இடத்துலையும் இருக்குது, சில இடங்கள் இருக்குது, அதை நீ தவிர்த்துக்கணும், போகாமல் இருக்கணும். மற்றபடி எந்த இதுவும் இல்லை. பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்க, உண்டு, பாதுகாப்புக்கு பயமே இல்லை. அது சில சினிமாலெல்லாம் காட்டுறாங்க, அதை சொல்கிறீங்க, இருக்கிறாங்க தான், அதுலேயும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அது சில பேர், மொத்தத்துலேயும் சொல்லக்கூடாது. உனக்கு செக்யூர் கொடுக்குற போலீஸ்காரன் இருக்கிறான், காசை வாங்கிட்டு உங்ககிட்ட இது பண்ணுற சப்போர்ட் பண்ணுற ஆளும் இருக்கிறான். அது வந்து பொத்தாம் பொதுவில் எல்லாரையும் சொல்லக்கூடாது, புரியுதா? எல்லா இடத்துலையுமே தப்பு பண்ணுறவங்களும் இருக்காங்க, சரியானவங்களும் இருக்காங்க. தப்பு பண்ணுறவங்கள நீ ஏன் பார்க்குற? நிறைய நல்லது பண்ணுறவங்கள யோசி. ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் நிறைய இருக்குது, அதை எடுத்துக்கோ, மைனஸை விட்டுடு.
அப்படிலாம் கிடையாது. அவங்க போயிட்டு தானே வராங்க, எந்த ஒரு டேஞ்சருமே கிடையாது. இப்போ நடையில் போகிறப்ப பார்க்குறோம், அவங்க பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க, போகிறாங்க வர்றாங்க, எல்லாம் தைரியமாக போயிட்டு வராங்க. அப்போல்லாம் எந்த இதுவும் நடந்ததா எனக்கு தெரியல. காரணம் என்னென்னா, இப்போ 26 எலெக்ஷன் நெருங்குது, ஏதாவது பேசணுமே. சொன்ன வாயை வச்சு சும்மா இருக்கக்கூடாது. அரசியல்வாதினாக்கா வாயை வச்சுட்டு எப்படி சும்மா இருக்கிறது? இவங்க வந்து அப்படி பண்ணுவாங்க, நாங்கள் வந்து அப்படி பண்ணுவோம், இவங்க வர மாட்டாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க, அவங்க வரமாட்டாங்கன்னு இவங்க சொல்லுவாங்க. அரசியல் குழப்பம் அது. அவங்களுக்குள்ள அந்த வாங்கி சும்மா இருக்காது, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்குன்றதுனால அவங்க சொல்கிறது தான். அப்படிலாம் சொல்லக்கூடாது. காவல் நிலையம் நிச்சயமாக அவங்க அளவுக்கு அவங்க கரெக்டாக தான் செயல்படுறாங்க, எந்த குறையும் சொல்ல முடியாது. எங்கே என்ன நைட்டு இரவு பகல் பாராமல் பார்த்தா ராத்திரி 11 மணி 12 மணி 1 மணி வரையிலும் தூக்கத்தை கெடுத்துக்கிட்டு சிலர் வந்து ஷிஃப்ட்டு மாறுறாங்க. ஆனாலும் கரெக்டாக அந்தந்த இடத்துல அவங்கவுங்க கரெக்டாக தான் நிற்கிறாங்க. அவங்க அந்தந்த இடத்துல எங்கெங்கே யார் யார் இருக்கணுமோ காவல்துறையை பொறுத்தளவு எந்தெந்த இடத்துல அவங்கவுங்க வேலையை அவங்க கரெக்டாக தான் பார்க்குறாங்க. ஞாயிற்றுக்கிழமைலாம் நல்லா ஃபுல் சர்வீஸ் பண்ணுறாங்க நைட்டில். ஏன்னா அந்த வண்டிகளில் கரு உருன்னு ஓடுறானுங்க போகிறானுங்க வரானுங்க. அந்த பீச் ரோட்டு பக்கம் ரொம்ப மோசம். ஏன்னா நான் போகிற லைன்லாம் சொல்கிறேன். அதனால் கரெக்டாக இப்போ முத மாதிரிலாம் இப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்தா கொடுமையாக இருக்கும் அந்த வண்டிங்க ஓட்டுறது. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அந்த அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன் இந்த வருஷத்தை தாண்டி நான் சொல்கிறேன்னு ரொம்ப மோசமாக இருக்கும். பழகிய ஃபுல்லாக வேலை தூக்கிட்டு தான் போவானுங்க பீச் ரோட்டில். அந்த வஉசி சிலை இருக்கா தெரியுமா, அதுக்கும் அந்த காசிமேடு அந்த ராயபுரம் பிரிட்ஜுக்குள்ளே இந்த பீச் ரோட்லேருந்து இதுக்குள்ளே அவ்வளோ வேகமாக போகிறாங்க. ஏற்கனவே ஒரு பெரிய இது வந்து பயங்கரமாக சவுண்டில் போயிட்டு 2-3 பேரை மோதி ஒரு 10 நிமிஷத்தில் எல்லோரையும் வந்து அவங்க க்ளீன் பண்ணாங்க. அதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், இதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஏதோ நம்ம குறை சொல்லணும்னாக்கா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அதுதான் விஷயம்.